அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்று சொல்லி அழைத்த இயேசு நம்மை தனியாக விட்டு விட்டு போகல, தேவதூதர்களை வைத்து பாதுகாக்கிறார். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். அதனால பயப்படாம இருங்க, தைரியமா இருங்க. ஆமே. ஒருவேளை எங்கு பார்க்க முடியுது, தேவதூதர்களை பார்க்க முடியலையே அப்படின்னு நினைக்கிறீங்களா? சில வேளையில தேவதூதர்களை பார்த்து நீங்க பயந்துடுவீங்க. அதனால நம்ம இப்போ நான் பேசி கொண்டிருக்கிறேன் பாருங்க, கர்த்தருடைய வார்த்தையை, தேவனுடைய வார்த்தையை நான் பேசி கொண்டிருக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாளையமிறங்கி இருக்கிறாங்க தேவதூதர்கள். என்ன பேசுகிறேன் என்பதை கவனித்துக் கொண்டிருக்கிறாங்க. சுற்றிலும் பாதுகாப்பாக இருக்கிறாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அப்போ ஆமா, இந்த உலகத்துல எவ்வளவு அசுத்த ஆவிகள் ஓடிக்கொண்டிருந்தாலும், அது அலைந்து கொண்டிருந்தாலும், நம்மை பாதுகாக்க பரலோக தூதர்கள் எப்போதும் உண்டு என்றதான நிச்சயத்தை நீங்க அறியணும். அறியாம இருக்கக்கூடாது. அப்ப அக்கறைக்கு போவோம் என்று அழைத்த இயேசு நமக்கு பாதுகாப்பா இருக்கிறார் என்பதை மறந்து போகக்கூடாது. ஆகையினால தான் சொன்னார், பயப்படாதிருங்க. ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான வேளையிலும் இந்த ஜீவ வார்த்தைகளை தந்தீர், அதற்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகள் மூலம் ஆண்டவரே, இதோ கேட்டுக்கொண்டிருக்கிற, பார்த்து கொண்டிருக்கிற இவர்களை கர்த்தர் அங்கி ஆசீர்வதித்து பயங்களை நீக்கி பரலோக தேவ தூதர்கள் என்னோடு கூட உண்டு என்றதான அந்த நம்பிக்கை, அந்த விசுவாசத்தை கொடுத்து எல்லா இடங்களிலும் அவர்கள் ஜெயமான வாழ்க்கை வாழ்வார்களாக. இந்த உலக பிரயாணத்திலே ஓ ஸ்தோத்திரம், அவர்கள் ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ்ந்து ஓ உமக்கு ஸ்தோத்திரம். உலகத்திலே நீர் செய்ய வேண்டிய காரியங்களை உம்முடைய பிள்ளைகளை வைத்து செய்ய நீர் பலப்படுத்தும்படிக்கு ஜெபிக்கிறேன். யாராகிலும் இயேசுவை அறியாதவர்கள் இதை பார்த்து கொண்டிருந்தால் அவர்களோடு கர்த்தர் பேசும். ஓ ஹல்லேலூயா, நீ தனிமையா அல்ல, நீ தனிமையா அல்ல, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி அவர்களை உற்சாகப்படுத்தும், தைரியப்படுத்தும், துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றும். எந்த காரியத்திலே பயந்து நடக்கிறார்களோ இயேசுவின் நாமத்தில் ஒரு அற்புதம் அங்கு நடக்கட்டும். அந்த பயங்களிலிருந்து அவர்களை விடுதலையாக்கி கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காய் கோடாகுடி ஸ்தோத்திரம், பதில் தந்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசு ரட்சகர் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு Yesuvae Ratchagar என்ற நிகழ்ச்சியிலே சந்திக்கும் வரையிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே உங்களை வழி நடத்துவாராக. ஆமென், ஆமென்.
ஃபுல் வீடியோவை பார்க்க ஹேண்டில் கீழே இருக்கிற ப்ளே பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.